ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உலகின் ஒளி மிஷனரி இயக்கத்தின் சார்பாக இந்த காணொளி வழியாக தெய்வ செய்தியை கொடுப்பதில் மிக்க சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்விலே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நம்பிக்கை என்னென்றால், நம்முடைய வாழ்வு இந்த உலகத்தோடு கூட முடிந்து போவதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லிவிட்டு போனார், நான் போவேன், போய் திரும்ப வருவேன். வெளிப்படுத்தினல் 22ல 12வது அதிகாரம் சொல்லுகிறது, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரத்துல சொல்லுகிறார், அவர் மேகங்களுடனே வருகிறார். இப்படி பிலிப்பியர் 3:20 நம்முடைய குடியிருப்பு பரலோகத்துல இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி ஆண்டவருடைய வருகை குறித்து வேதாகமத்துல ஏராள வார்த்தைகள் இருக்கிறது. ஆண்டவர் தன்னுடைய ஊழியத்தின் நாட்களிலே அநேக முறை அதை சொல்லி இருக்கிறார். அப்புறம் சீஷர்கள் அவர்கள் எல்லாரும் ஒலிவு மலையில இருக்கும்போது சீஷர்கள் இயேசுவோடு கூட கேட்கிறார்கள், ஐயா நீங்க அடிக்கடி போவேன் திரும்ப வருவேன்னு சொல்றீங்களே, உம்முடைய வருகைக்கும் இந்த உலகத்தில் உள்ள முடிவின் அடையாளம் என்ன என்று கேட்கிறார்கள். அப்போ ஆண்டவர் அநேக அடையாளங்களை சொல்லுகிறதை நாம் மத்தேயு 24வது அதிகாரத்துல இருந்து நாம் பார்க்கலாம். அதில் அநேக அடையாளங்கள் இருக்கிறது. சிலவைகள் உலக பிரகாரமாக வெளியரங்கமாய் தெரிகிறவைகள், சிலவை ஊழியங்களிலே நடைபெறுகிறவை, சில காரியங்கள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நடக்கிற காரியம். மற்ற எல்லா காரியங்களையும் நாம் மற்ற நாட்களிலே பார்க்கலாம். நம்முடைய வாழ்விலே நடக்கிற ஒரு காரியம், இதை நாம் புரிந்து கொண்டால் அல்லது நாம் இதை சரியாக அறிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல 24வது அதிகாரத்துல 37 to 39வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், வேதாகமம் இருக்கிறவர்கள் எடுத்து வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், நோவாவின் காலத்தை குறித்து ஆண்டவர் அங்கு எழுதி வைத்திருக்கிறார். நோவாவின் காலத்துல பேழையை சரி பண்ணினார்கள், அங்கே அவர்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், பெண் கொண்டார்கள், பெண் கொடுத்தார்கள், பெண் எடுத்தார்கள், பெண் கொடுத்தார்கள், குழந்தைகளை கட்டி பெற்றார்கள், வீடுகளை கட்டினார்கள், எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இவைகளுக்கு மத்தியில எங்களை போன்ற தேவ மனிதனாகிய நோவா பிரசங்கம் பண்ணுகிறார், இந்த உலகம் அழிய போகிறது, கடவுளை தேடுங்கள் என்று. ஒருவர் கூட அதை தன் மனதில் வைக்கவில்லை.
வேதம் என்ன சொல்லுகிறது? அவர்கள் உணராதிருந்தார்கள். இன்றைக்கும் அநேக தேவனுடைய பிள்ளைகள் கேட்கிற தேவனுடைய வார்த்தையை அவர்கள் உணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆலயத்துக்கு போகிறார்கள், காணிக்கைகளை கொடுக்கிறார்கள், ஏன் சிலர் ஊழியம் கூட செய்கிறார்கள். ஆனால் இருதயத்துல ஒரு உணர்வு இல்லை. ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசுகிறார்? ஏன் இன்று காலையிலே நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இந்த வசனத்தை எனக்கு உணர்த்தினார் என்கிற உணர்வு இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது? உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்து போனது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் போகிற ஆலயத்தில் அங்கே இருக்கிற தேவ மனிதர்கள் பேசுகிற தேவனுடைய வார்த்தை உங்கள் இருதயத்தில் குத்துகிறதா அல்லது ஒரு உணர்வை உண்டாக்குகிறதா? நீங்கள் மனம் திரும்பும்படியாய் அழைக்கிறதா? பாவத்தை விட்டுவிடும்படியாக தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறதா? உங்களுடைய ரகசிய பாவங்களை விட்டுவிட்டு தேவனிடத்தில் மனம் திரும்பும்படி கர்த்தர் அழைக்கிறாரா? அப்படி அழைத்தும் உங்களுடைய இருதயத்தில் அதை குறித்து கொஞ்சம் கூட எண்ணம் இல்லாமல் வாழ்கிறீர்களா? இதுதான் கர்த்தருடைய வருகைக்கான ஒரு பெரிய அடையாளம். அதிகாலையிலே ஜெபிக்க வேண்டும். நன்றாக தூங்குகிறீர்களா? வேதத்தை வாசிக்காமல் இஷ்டம் போல வாழ்கிறீர்களா? இதுதான் கர்த்தருடைய வருகைக்கான ஒரு பெரிய அடையாளம். உணர்வில்லாத இருதயம் ரொம்ப முக்கியம். ஆபிரகாமோடு கூட இருந்த லோத்து உணர்வில்லை. ஆபிரகாம் தேவனை சஞ்சரிக்கிறார், தேவனோடு கூட பேசுகிறார், அவரோடு கூட பிரயாணப்பட்டு வந்தவன் லோத்து ஆசீர்வதிக்கப்படுகிறான். ஏராளம் ஆடு மாடுகள் வருகிறது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுடைய நிலைமை என்ன? நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம், போதும், வீட்டுக்கு மேல் வீடு, சொத்துக்கு மேல் சொத்து, பிள்ளைகளுக்கு வேலைக்கு மேல் வேலை, மனம் போல வாழ்கிறோம். நம்முடைய இருதயம் அடைக்கப்பட்டு போய்விட்டதா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்துல அடையாளம் தேடாதுங்க. ஆண்டவர் உங்க இருதயத்துல வைத்திருக்கிறார். எத்தனை பேர் வீடுகளில் பேசாமல் இருக்கிறீர்கள்? தாய் தகப்பனோடு, கணவன் மனைவியோடு, பெற்ற பிள்ளைகளோடு, சொந்த ஆலயத்தில் இருக்கிற ஆராதிக்கிறவர்களோடு உணர்வு இல்லை பார்த்தீங்களா? எவ்வளவோ பாவம் செய்துவிட்டு துணிகரமாய் திருவிருந்து காரியங்களிலே பங்கெடுக்கிறோம் பார்த்தீங்களா? நம்முடைய இருதயத்துல உணர்வு இல்லை பார்த்தீங்களா? ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அடையாளத்தை வேற எங்கேயும் தேடாதுங்க, உங்க இருதயத்துக்குள்ள தேடுங்க. ஆமா, வேதம் என்ன சொல்லுகிறது? நான் தூங்கினேன், என் இருதயம் விழித்திருந்தது. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறீங்களா? வேதத்தை வாசிக்கும் போது இன்பமா இருக்கா? ஆலயத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கா?
தயவாய் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். சீக்கிரம் ஆகாயத்தில் எக்கால சத்தம் கேட்கப் போகிறது. மாரநாதா என்கிற சத்தம் கேட்கப் போகிறது. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். மனம் திரும்புங்கள், இருதயம் உணர்வடையட்டும். ஆண்டவர் உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சீக்கிரமாய் வரப்போகிறீர். உங்களுடைய வருகைக்கு ஒரு பெரிய அடையாளம் எங்கள் இருதயத்தில் உணர்வில்லாத தன்மையப்பா. எங்கள் இருதயத்தை சதையான இருதயமாய் மாற்றும். எங்கள் இருதயங்கள் இருக்கிற கடினத்தன்மைகளை எடுத்து போடும். நீர்தாமே இறங்கி வாரும், எங்கள் இருதயத்தை மாற்றும். கேட்கிற பிள்ளைகளை நீர் அப்படி மாற்றி உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எவ்வளவு தம்பி? தெய்வ வார்த்தையை கேட்ட உங்களை தெய்வம் ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் பணி செய்கிற மிஷினரி ஊழியங்களுக்காக தாராளமாய் ஜெபியுங்க, மனப்பூர்வமாய் ஜெபியுங்க. தேசத்தின் இருளான பகுதிகளுக்குள் செல்லுகிற எங்கள் அருமையான மிஷினரிமார்களை உங்களுடைய தனி குடும்ப ஜெபங்களிலே ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பெற்ற நன்மைகளை எங்களுக்கு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.